தடைகளை விடைகளாக மாற்றும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருடம் சுக்கிர உச்ச பயிற்சின்னு ஒன்று இருக்குங்க. அற்புதமா இருக்கும். ராஜயோகத்தை கொடுக்க போற அந்த பலாபலனை பத்தி பார்க்குறோம். பொதுவா ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், அதோட நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. கோச்சாரத்துல 2 7க்குரிய ஒரு உச்சம் பெறும் பொழுது அனைத்து மக்களுக்கும் நல்லது நடக்க வாய்ப்புண்டு. குறிப்பா உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக சுக்கிரன் 6 11க்குரியவர் நல்ல ஸ்தானத்துல உச்சம் பெற்று நிற்கிறார். ஏன் இந்த சுக்கிர உச்ச பயிற்சி உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, உங்களுக்கு சுகஸ்தானம் 4வது ஸ்தானத்துல நடக்குது. பொதுவாக சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி பார்ப்போம். இந்த சுக்கிரன் அந்த கிரகம் உச்சம் பெற்று கிட்டத்தட்ட 4 மாசம் வரைக்கும் ஒரே இடத்துல பயணிக்க போறார். சுபிச்ச பலனை ஒன்றுனா பார்ப்போம். அதற்கு முன்னாடி தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே பொதுவான என்ன விஷயம் அப்படின்னா, இவங்களுக்கும் எளிதில் மற்றவர்களை எடை போட தெரிந்தவர்கள். இவங்க தன் சுய முயற்சியால மிகப்பெரிய வெற்றிகளை அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அதில் நிறுத்தி நிதானமாக யோசிச்சு பல முறை சிந்திச்சு வெற்றி பெறுகிற தன்மை உண்டு. பிறந்த ஒரு விட்டு ஒரு சில இடம் மாறி அதுலேயும் ஷைன் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. பொதுவாகவே சொந்த பந்தம் இதில் தான் நான் டெவலப் ஆனேன்னு சொல்லாமல் தனித்து வேற பக்கம் போவாங்க, அங்கேயும் ஷைன் பண்ணி பெரிய லெவலில் வரக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க வளர்ந்தது மட்டும் இல்லாமல் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் வளரக்கூடிய தன்மை, மற்றவர்களுக்கு நல்ல விஷயத்த சொல்றதுக்கு ரொம்ப ஆசைப்படும் இந்த ராசி. ஆனால் அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னா உறுதியாக வெல்லுவாங்க. இந்த ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலிதம் உண்டு, வாக்கு பலிதம் உண்டு. சொல்றது நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி உச்சம் பெறும் நிலையை பற்றி பார்ப்போம். முதல்ல நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. வேற கமெண்ட்ஸ் எதாவது இருந்தால் கீழே பண்ண போடுங்க, உறுதியாக அதுக்குண்டான பதில் வரும். பொதுவாக உங்களுக்கு நான் பேச போகிற முக்கியமான பலாபலன்கள் ஃபஸ்ட்டு வேலை சம்மந்தப்பட்டது. பொதுவாக உங்கள் 6க்கு 6 11க்குரியவர் 4ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிற பொழுது வேலை சம்பந்தப்பட்டது துரிதப்படுத்தி வேகப்படுத்திக்கணும். இந்த நேரத்தில் சுக்கிர உச்ச பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜனவரி இறுதியிலிருந்து மே இறுதி வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்தில் வேலை சம்பந்தப்பட்டதில் பதவி உயர்வு உண்டு. மனசுக்கு பிடிச்ச தன்மையாக இருக்கும். எவ்வளோ பெரிய எதிரிகள் தான் விலகக்கூடிய அம்சம் உண்டு. உங்கள் கண்ட்ரோலில் உங்கள் தொழில் உண்டு. இப்போ லாபங்கள் அதிகரிக்கணும். அப்போ நீங்கள் எந்த ஒரு ஒர்க் செஞ்சாலும் அதற்குண்டான படிக்கிற யோகம், அதை எக்ஸ்ட்ரா கற்றுக்கிற யோகமும் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு அனைவரும் உதவி செஞ்சு உங்களை பிரபலப்படுத்த ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. தலைமை தாங்கும் திறன் வந்திருக்கு. பொதுவாக 4ஆம் இடங்க பதவி, தலைமை தாங்கும் இடம். இல்லை ஒன்றே ஒன்று கவனிக்கணும், ஒரு இடம் மாற்றம் நடக்கும். ப்ராஜெக்ட் மாறுறதா இருக்கலாம், ஆஃபீஸ் ஒரு ஸ்பேஸ்ல இருந்து இன்னொரு ஸ்பேஸ் மாறுறது, ஒரு ப்ராஜெக்ட் மாறுறது நடக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு, வெளி மாநிலம் பயணங்கள் இருக்கும். இந்த பயணத்தின் மூலம் ஆதாயம் இருக்கும். ஆக மொத்தம் ரொம்ப யோகமான காலகட்டம், பயன்படுத்திக்கங்க. ரெண்டாவது நான் டைரக்டாக போகிறது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். கடன்களை அடைக்க வேண்டிய காலகட்டம், கடனை அடைச்சு வெளியே வருகிற காலகட்டம். இப்போ கடன் அடைப்பாங்க. ஒரு சிலர் இடத்துக்காக, இடம் வீடு சொத்துக்காக கடன் வாங்குற அம்சம். ஒரு சிலர் இடம் வீடு சொத்துக்கு உண்டான அம்சத்திலிருந்து கடன் அடைக்கிற அம்சம். அப்போ கடன் என்ற ஒரு பகுதி உங்களுக்கு நடக்க போகிறது. இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள், சொத்து சுகங்கள், மோட்டார் சம்மந்தப்பட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஆதாயம் என்று நல்ல வகையாக பார்த்துக்கோங்க. நல்ல பிராண்டடு, நல்ல அம்சமே உங்களுக்கு சீப்பஸ்ட் ரேட்டில் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு யோகம் உண்டு. இதுக்குண்டான படிநிலைகள் டக்கு டக்கு நடக்கும். நிறைய பேர் வீட்டில் இன்டீரியர் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் பண்ணணும், இன்டீரியர் சம்மந்தப்பட்டது, கிச்சன் சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள், கேஸ் ஸ்டவ் சம்மந்தப்பட்டதை வாங்கணும். இதெல்லாம் நிறைய நாள் எதிர்பார்த்தது இனி நிறைவேற போகிறது. ஆக மொத்தம் குடும்பத்தில் ஒரு பர்ச்சேஸ் இருக்குது. அடுத்து நான் பேச போகிறது திருமணம். ஏன் திருமணத்தை பற்றி பேசுறேன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் மேற்கு பின் அதிக வளர் வாய்ப்பு உண்டு. அதனால் மேற்கு முன் பேச்சுவார்த்தையோடு பேசிக்கோங்க. அதற்கப்புறம் திருமணம் சம்பந்தப்பட்டது ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இது திருமணத்தில் பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்டர் காஸ்ட் மேரேஜ், உட்பிரிவு, இந்த மாதிரிலாம் நிறைய டைம் வந்தது. இனி அடுத்தது இது மாறினதுக்கு மேற்கு பின் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் உங்களுக்கு பிடித்த வரன், உங்களுக்கு ஒத்து வர வரன், அதான் முக்கியம். பிடிச்ச வரனாக இருக்கலாம், பணம் நிறைகுறையாக இருக்கலாம், சொத்து நிறைகுறையாக இருக்கலாம். அதை விட உங்கள் கூட வாழ அந்யூன்யம் இருக்கிற, உங்கள் வைப்ரேஷன் செட் ஆகிற வரன் அமையும். மேக் பின் பெரிய டிசிஷன் எடுத்துக்கலாம். அதற்கு முன்னாடி சுக்கிர உச்சமே பெற்றிருந்தாலும் இந்த விஷயத்துல திருமணத்துக்கு அவசரப்படக்கூடாத நிலை உண்டு. ஏன்னா உங்க ஏழாம் அதிபதி கொஞ்ச காலம் நாலாம் இடத்துல நீச்சம் பெறுகிற தன்மை உண்டு. நீச்ச அது கூட சுக்கிரன் ராகு இந்த தன்மை உண்டு. அப்ப எளிதில் முடிவெடுக்கும் தன்மை வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரைட். இப்ப குழந்தைகள் சம்பந்தப்பட்டது இந்த ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு சிந்தனை, குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அது பொதுவ தன்மை. ஆனா இப்ப சந்தோஷம் படும் தன்மை வந்திருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சி பெறுவதில் சந்தோஷப்படுகிறது. ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பதவி வேலைக்கு சம்பந்தப்பட்டதுக்கு போகிறது, சம்பாதிக்கிறத பார்த்து சந்தோஷப்பட போறாங்க. ஸ்போர்ட்ஸ், நடனம் சம்பந்தப்பட்டதுல பாப்புலாரிட்டியாக, கலைத்துறையில ஒரு பாப்புலாரிட்டி ஆவாங்க. இப்போ ஸ்கூல்ல இருக்கிறவங்கள ஸ்கூல் காம்படிஷன்ல இப்போதான் முத முதல்ல பண்ணாரு, ஸ்போர்ட்ஸ்ல ஒரு ப்ரைஸ் வாங்கினாரு, இத்தனை வருஷம் இல்லை இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்றாரு அப்படிங்கிறத குழந்தைகள் சம்பந்தப்பட்ட சந்தோஷம் பெறுகிற நிலை உண்டு. தந்தை தந்தை வர்க்க உறவுகள், அவங்க சம்பந்தப்பட்ட புது உறவுகள் புதுப்பிக்கும். ரொம்ப நாளாக பேசலை, இப்போ பேசுகிறோம் அப்படின்னு வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. இதில் அரசியல், அரசாங்கம், சினிமா துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகள், ரியல் எஸ்டேட், இதில் பூமிக்கு கீழே உள்ள பொருட்கள் சம்பந்தப்பட்ட, அதாவது பூமிக்கு பெட்ரோல் பங்காக இருக்கலாம், டைல்ஸு, மண், மணல் சம்மந்தப்பட்ட இரும்பு மெட்டீரியல். அப்போ இந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கிறவங்க அமோகமாக வளர்ச்சி பெற போகிறாங்க. குறிப்பாக வாட்டர் பிஸ்னஸ், நீர் திரவம் சம்பந்தப்பட்ட தொழில், பெட்ரோல் வகைக்கும் திரவம் சம்பந்தப்பட்ட பால் வகையில் அவங்களுக்கு ஒரு யோககலமாக காலகட்டமாக இருக்குது. டெவலப் பண்ணிக்கங்க. ரைட். இப்போ 10ஆம் அதிபதி 10க்குரியவர் உங்கள் 10ஆம் இடத்துல குரு பகவான் பார்த்துட்டு இருக்கு. மே வரைக்கும் நல்லா டெவலப் பண்ணிக்கணும். அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய கால சூழ்நிலை வந்திருக்கு. புது முயற்சிகள் எடுக்கலாம், எடுத்தால் வெற்றியாக உண்டு. இப்போ 4ஆம் இடத்துல சனி வருதுன்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா 4இல் சனி இருந்து கூட உச்சம் பெற்ற சுக்கிரன், கூடவே ராகு. உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்த இருந்து 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறனால ஒரு சுப பலனை தரப்போகிறார். ஒரு லாட்ரி யோகம் மாதிரி டக்குன்னு ஒரு வேலை நடக்கும், அது ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் கிடைக்கிற கான்ட்ராக்ட் அடுத்த படிநிலைக்கு டெவலப் ஆகி ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்னு மாற்று கருத்து அல்ல. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி பண்ண, வேலையில மாறுதல் பண்ணலாமா, திருமணத்தை முடிவெடுக்கலாமா டவுட்ல வரும். அது லக்னம், தசாபுத்தி தன்மைகள், கோச்சார பலனோட மேட்ச் பண்ணி பார்த்துட்டு அந்த ஃபைனலைஸ் பண்ணணும். அந்த மாதிரி பார்க்கணும்னா கீழே இருக்க ஜோதிட எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு பார்த்து தரப்படும். எப்பவுமே ஒரு டிசிஷன் எடுக்கும் பொழுது அது தசாபுத்தி அடிப்படையிலும் செஞ்சால் சம்பவம் நிர்ணயிக்கும். கோச்சாரம் ஆசையை கொடுக்கும். ஆசையும் சம்பவம் நெருங்கி வரும்போது நடக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு முடிவெடுத்து தவறாக போக வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு ஜோதிடரை ஆலோசனை பண்ணிட்டு பண்ணுங்க. இப்போ 11ஆம் அதிபதி உங்களுக்கு லாபாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கனால இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற செயல்கள் வெற்றியாக இருக்க போகுது. புது புது முயற்சிகள் கிடைக்கக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் ஆதாயம் உண்டு. ஆக மொத்தம் இது லாபகரமான சில மாதங்கள் பயணிக்க போகுது. 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். குறிப்பாக 3 2 3க்குரிய 4ல் பயணிப்பது இதுதான் இங்கே விசேஷமே. கமிஷன் வகையில் வருமானம் உண்டு. இவங்களுக்கு 2 3க்குரிய 4ஆம் இடத்துல பயணிக்கிறார். இவங்களுக்கு கமிஷன் வகையில் வருமானம், கமிஷன் சம்பந்தப்பட்ட வருமானம் வருமானம் இல்லை, சீட்டு போடுற யோகம் உண்டு. இது நகைச்சீட்டு, தீபாவளி சீட்டு, சிறு சேமிப்பு சீட்டு இந்த மாதிரி போடக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த ஃபெஸ்டிவல் போடுறதுக்கெல்லாம் சீட்டு போடுவாங்க, அது ஒரு சில நடக்கும். அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் போடுறதுக்கு சீட்டு கொடுத்தாலும் இவங்களுக்கு யோகம் பிறக்கும் என்பது மாற்று கருத்தல்ல. இவங்களுக்கு இந்த இஎம்ஐ மாதம் மாதம் கட்டுற இஎம்ஐயில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ இந்த நேரத்தில் ஒரு பெரும் தொகையை கொடுத்து இஎம்ஐ குறைக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. அந்த சுக்கிர உச்ச பயிற்சியை இதுவாக பயன்படுத்திக்கணும் என்பது கொஞ்சம் கவனம். ரைட். அப்போ இதில் ஒரு சூட்சமம் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா உங்கள் 12ஆம் அதிபதி அவரே 5ஆம் அதிபதி. அவர் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா 7 8 இந்த மாதிரி மாறி மாறி பயணிச்சுட்டு இருந்தார். இப்போ நீச்சம் பெற்று திருப்பி வெளியே வரப்போறார். அப்போ ஒரே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக பங்குனி மாசத்துல உடம்பு சம்பந்தப்பட்டது, கால் சம்பந்தப்பட்டது, ரத்த சம்பந்தப்பட்டதுல கொஞ்சம் கவனம். இது அனைத்து வயதினருக்கும் சூட்டாகும். இளம் வயதிலிருந்து அனைத்து வரைக்கும் சூட்டாகும். ஒரு சிலர் வண்டி வாகனத்தில் தொலைதூர பயணங்களில் கவனமாக இருக்கணும். இப்போ இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன சிம்பிள் பரிகாரம் தெரியுங்களா? ஒரு பிளட் டொனேஷன் பண்ணிக்கலாம். பிளட் டொனேஷன் பண்ணால் உறுதியாக அந்த சின்ன ஒரு விபத்து நடக்கிற ஒரு காலகட்டம் இது. சுக்கிர உச்ச பயிற்சியாக இருந்தாலும் இது இந்த காலகட்டத்தில் நிர்ணயம். அதனால ஒரு பிளட் டொனேஷன் பண்ணிக்கலாம். இப்போ பிளட் டொனேஷன் ஃபுல்லும் பண்ண முடியாதாங்க, எங்களுக்கு சுகர் இருக்குங்க, என்னங்கன்னா ஒரு பிளட் செக்அப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆக மொத்தம் உடம்புலேருந்து ஒரு ரத்தம் வெளியேறுதல், ரத்தத்தை எடுத்துக்கிற சூழ்நிலை வரும் இல்லையா? அந்த மாதிரி எடுக்க ஒரு விரயமாகும் போது விபத்தை தவிர்க்க வாய்ப்புண்டு. இது இளம் வயதினருக்கு குறிப்பாக செய்தே ஆக வேண்டும். ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் ஒரு வீரியக்காரகன். அது இளம் வயதினருக்கு அந்த மூர்க்கத்தனம் வரும். இதில் கொஞ்சம் கவனம். ரத்த சம்பந்தப்பட்ட இதுக்கு தவிர்க்க முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். ரைட். பொதுவாக ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து தான் கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சில பரிகாரங்கள் எண்கள் கொடுத்துட்டு நிறைவு பண்றேன். பொதுவாக நீங்கள் என்ன எண்கள் பயன்படுத்தினா நல்லா இருக்கும், என்ன வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் நம்பரை பயன்படுத்துங்க, ரொம்ப யோகமாக இருக்கும். இப்போ நல்ல ஸ்தானத்தில் இருக்கு. அதை விட 6ஆம் நம்பர் ஒரு உச்சம் பெறுகிற நண்பராக பயன்படுத்தும் போது அடுத்த படிநிலைக்கு கொண்டு போகும்னு மாற்று கருத்துக்கு இல்லை. ரைட். இதை தாண்டி வேற கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் பதில் அளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.